புதன்கிழமை மதியம் 3 மணி அளவில் சென்னை ஆர்கே நகர் பகுதிக்கு உட்பட்ட பட்டேல் நகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் அப்பாஸின் சீரிய முயற்சியால் ஏஐ தொழில்நுட்பத்தில் பள்ளி மாணவர்கள் கல்வி கற்பதற்காகவும் பார்வையற்றோருக்கு டிஜிட்டல் கண்ணாக இருக்கும் வகையில் பல்வேறு ஏஐ தொழில்நுட்பத்திலான ஆப் மற்றும் இணையதளங்களை உருவாக்கியுள்ளார். தற்போது தமிழகத்தில் தேர்தல் ஆணையத்தின் SIR படிவம் பூர்த்தி செய்வதில் பொதுமக்கள் ஏராளமான சிக்கல்களை சந்தித்து வரும் நிலையில் SIR படிவம் விநியோகம் மற்றும் பூர்த்தி செய்த படிவங்களை வசூலிக்கும் அரசு ஊழியர்களும் பணிச்சுமை காரணமாக சிரமங்களை சந்தித்து வரும் நிலையில் SIR படிவத்தில் கேட்கப்பட்டுள்ள தகவல்களை பூர்த்தி செய்வதற்கு பழைய ஆவணங்கள் இல்லாத நிலையும் அதனை தேர்தல் ஆணையத்தில் பெற முடியாத நிலையும் இருந்து வருகிறது. இதனை பூர்த்தி செய்யும் விதமாக ஏஐ தொழில்நுட்பத்தினாலான இணையதளத்தை அப்பாஸ் உருவாக்கியுள்ளார். தான் தயாரித்த இந்த இணையதளம் குறித்து செய்தியாளர்களை சந்தித்த அப்பாஸ் இது குறித்து கூறும்போது, SIR படிவத்தை எளிதில் பூர்த்தி செய்வதற்காகவும் படிவத்திற்கு தேவையான தகவல்களை வாக்காளர் பெயர், உறவினர் பெயர், பாகம் எண் என எதனை கொடுத்தாலும் அது தொடர்பாக விவரங்கள் கிடைக்கப் பெறுவதுடன் மட்டுமல்லாமல் படிவத்தை பூர்த்தி செய்யும் தகவலை ஏஐ தொழில்நுட்பம் மூலம் தருவதாகவும், இதற்காக ஆர்கே நகர் தொகுதிக்குட்பட்ட 38வது வார்டில் உள்ள வாக்காளர்களின் விவரங்களை வைத்து இணையதளத்தை உருவாக்கி அப்பகுதி மக்களுக்கு உதவி செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். ஒரு வார்டில் செய்துள்ள இந்த தொழில்நுட்பத்தை தமிழ்நாடு முழுவதும் உள்ள 6 கோடி வாக்காளர்களுக்கும் பயன்படும் வகையில் உருவாக்க இயலும் எனவும், இதற்கு தமிழக அரசும் தேர்தல் ஆணையமும் ஒப்புதல் அளித்தால் தயார் செய்ய இயலும் என அவர் தெரிவித்துள்ளார்.
பேர் அப்பாஸு. என்னுடைய ஃபாதரோட பேர் சாகுல் அமீர், என்னோடய அம்மாவோட பேர் ஃபாத்திமா பீவி. நான் வந்து ஒரு ஏஐ சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கேன். இப்போ சமீபமாக வந்து SIR படிவத்தை நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. அதில் பொதுமக்கள் வந்து அரசியல் விமர்சனங்களை தாண்டி பொதுமக்கள் வந்து அதை ஃபில்லப் பண்ணுறதுல நிறையா சிரமங்களை சந்திக்கிறத நான் அறிஞ்சேன். ஏன்னா என் பகுதி மக்களே வந்து அதை எப்படி ஃபில்லப் பண்ணணும், இதை எப்படி ஃபில்லப் பண்ணணும், என் டேட்டா நான் 2005ல் நான் எங்கே என் பேர் எப்படி இருந்துச்சுன்னு தெரியலையே, நான் எங்கே ஓட்டு போட்டேன்னு தெரியலையே, நான் எப்படி அதெல்லாம் தேடி எடுக்கிறது, எனக்கு வெப்சைட் ஆக்சஸ் பண்ண தெரியாது, என் பேர் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் என்கிட்ட வந்து என் பகுதி மக்கள் வந்து சொன்னாங்க. ஸோ நம்ம இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுக்கலாமே, நம்ம ஏஐ பயன்படுத்தி நம்ம இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுக்கலாமேன்னு நம்ம யோசித்ததில் இந்தியாவிலேயே ஒரு முதல் முறையாக ஏஐ பிஎல்ஓ அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து நான் உருவாக்கியிருக்கேன். இது என்ன செய்யணும்னா, நீங்கள் வந்து உங்கள் பழைய பேர் எப்படி எழுதுனீங்க, தமிழில் எழுதுனீங்களா இங்கிலீஷில் எழுதுனீங்களா, அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. நீங்கள் இப்போ உங்கள் பேர் எப்படி இருக்கோ முருகன்னா முருகன், கணேசன்னா கணேசன் அப்படின்னு நீங்கள் தமிழில் கொடுத்தாலும் சரி, இங்கிலீஷில் கொடுத்தாலும் சரி, ஸ்பெல்லிங் தப்பாக கொடுத்தாலும் சரி, ரைட்டாக கொடுத்தாலும் சரி, உங்களுக்கான டேட்டாவை 2005இல் உங்கள் டேட்டா இருந்துச்சுன்னா அதை அப்படியே கண்டுபிடிச்சி, அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபார்மையும் அது ஃபில்லப் பண்ணி காட்டிடும். இந்த ஃபார்மை எப்படி ஃபில்லப் பண்ணணும், உறவினர்ன்ற இடத்துல என்ன போடணும், தந்தைங்கிற இடத்துல என்ன போடணும் அப்படிங்கிறத உங்களுக்கு அது ஃபில்லப் பண்ணியே காட்டிடும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஜஸ்ட்டு உங்கள் பேரை மாத்திரம் சொன்னால் போதும். அது ஸ்பெல்லிங் ரைட்டாக இருந்தாலும் சரி, ராங்காக இருந்தாலும் சரி, தமிழில் இருந்தாலும் சரி, இங்கிலீஷில் இருந்தாலும் சரி. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தகவலெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட கேட்குற மாதிரியே கேட்கலாம். இப்போ உதாரணத்துக்கு முருகனுடைய மனைவி விவரத்தை எனக்கு காட்டுன்னா அது எக்ஸாக்டாக போய் எப்படி தேடணுமோ தேடி எடுத்து அதை மேட்ச் பண்ணி உங்களுக்கு அந்த முருகன் என்பவருடைய மனைவியுடைய டேட்டாவை உங்களுக்கு காட்டிடும். இப்போ நீங்கள் நார்மலாக இப்போ உள்ள இணையதளத்தில் எப்படின்னா 2005இல் உங்கள் பேர் எப்படி எக்ஸாக்டாக எழுதப்பட்டிருந்துச்சோ அதே மாதிரி போட்டால் தான் உங்களுக்கு தகவல் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு என் பேர் முகமது அப்பாஸு. நான் வந்து முகமதுக்கு ஹாவண்ணாக்கு காவண்ணா போட்டேன்னு வச்சுக்கோங்க, வந்து அந்த மாதிரி ஒரு வாக்காளராக இல்லைன்னு சொல்லிடும். ஆனால் நம்மளுடைய உருவாக்கின இந்த ஏஐ ஆப்பில் நீங்கள் காவண்ணா போடலாம், ஆவண்ணா போடலாம், ஆ போடலாம், ஈ போடலாம், என்ன வேணால் போடலாம். நான் உருவாக்கின ஆக்கு எழுத்தை பார்க்காது, சவுண்டை தான் பார்க்கும். இந்த சவுண்டோட மேட்ச் ஆகக்கூடிய பெயர்களை, அது தமிழில் இருந்தாலும் சரி இங்கிலீஷில் இருந்தாலும் சரி, எடுத்து காட்டி, அது மட்டும் இல்லாமல் அதை ஃபில்லப் பண்ணி உங்களுக்கு கொடுத்துரும். இது எல்லாமே ஒரு வித்தின் செகண்டில் நடந்துடும், எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வெப்சைட்டுக்கு போகிறதுக்கு சிரமம் இருந்தால் வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா, உங்கள் பேரையோ உங்கள் ரிலேட்டிவ் பேரையோ அனுப்பிச்சிங்கன்னா அது உங்களுக்கு எடுத்தாந்து காட்டிடும்.